الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب التواضع وخفض الجناح للمؤمنين. قال الله تعالى: واخفض جناحك لمن اتبعك من المؤمنين. وقال تعالى: يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு 71வது பாடம், பணிவாக இருப்பது, இறை விசுவாசிகளிடம் கனிவாக இருப்பது. இங்கு அத்தவாது என்று சொல்லும் பொழுது பணிவாக இருப்பதும் பணிவை நம்முடைய வாழ்க்கையில் அமைத்துக் கொள்வதற்காக முயற்சிப்பது என்பது, இந்த பணிவு உடைய எதிர்மறை பார்க்கும் பொழுது பெருமை அடிப்பது, ஆணவத்தில் கர்வம், ஆணவத்தில் இருப்பதற்கு சொல்லப்படும். அப்போ ஒரு மனிதன் அல்லாஹு தஆலா அவனுக்கு கல்வியை கொடுத்திருந்தாலும், பணத்தை கொடுத்திருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தாலும், சில திறமைகளை கொடுத்திருந்தாலும், அல்லது பரம்பரை ரீதியாக அவன் உயர்ந்த ஒரு பரம்பரையை சார்ந்தவராக இருந்தாலும், பணிவு என்பது ஒரு முஃமினுடைய பண்பாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றது. ஏனென்றால் மனிதன் எப்பொழுது பணிவான நிலையில் தன்னை ஏற்படுத்திக் கொள்வானோ, சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதிலும் அதை பின்பற்றுவதிலும் அது உறுதுணையாகவும் உதவியாக இருக்கும். இதற்கு மாறாக எவனிடம் பெருமை இருக்குமோ, ஆணவம் இருக்குமோ, அவனுக்கு சத்தியம் முன்னால் வந்த பிறகும் என்ன செய்வான்? அதை நிராகரிப்பான். ஏன்? ஏன்னா அவனுக்கு பெருமை அடிக்கக்கூடிய நிலை அவனுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. மற்றவர்களை ஏளனமாக பார்க்கக்கூடியவனாக இருக்கிறதுனால யாராவது சொன்னாலும், சத்தியமான விஷயங்களை சொன்னாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை அவனுக்கு இருக்காது. அதனால்தான் அல்லாஹு தஆலா நமக்கு எந்த ஒரு சிறப்புகளை கொடுத்திருந்தாலும் அதை கொண்டு நாம நம்முடைய வாழ்க்கை நாம் பணிவான ஒரு வாழ்க்கை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு நமக்கு சிறப்புகள் கொடுக்கப்பட்டு இருக்கின்றதோ ஒரு முஃமினுக்கு, அந்த முஃமின் அவ்வளவு பணிவாகவே இருப்பான். எப்படி காய் கனி உள்ள மரம் சாய்ந்து மிகவும் பணிவாக இருக்குமோ அது அந்த பழங்களையும் கனிகளை பறிப்பதற்காக இலகுவாக இருக்குமோ, அதே போலதான் அல்லாஹு தஆலா சிறப்புகளை கொடுத்திருக்கின்றான் என்றால் அது கல்வியாக இருக்கட்டும், அல்லது செல்வமாக இருக்கட்டும், அல்லது அந்தஸ்தாக இருக்கட்டும், வேறு எதுவாக இருக்கட்டும், அவன் பணிவான நிலையில் இருப்பான். அதுதான் இங்கு திருமறையில் சொல்லும் பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, நம்பிக்கையாளர்களில் யார் உம்மை பின்பற்றி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களிடம் பணிவாக நடந்து கொள்வீராக. இப்போ யார் இங்கு யாருக்கு சொல்லப்படுகின்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொல்லப்படுகின்றது. நீங்கள் நம்பிக்கையாளர்கள் ஈமானுடையவர்களிடம் என்ன செய்யுங்க, பணிவாக நீங்க நடந்து கொள்ளுங்க. இப்போ இங்கு இந்த வசனத்துல வஹ்ஃபில் ஜனாஹக என்று சொல்லப்படும். ஜனாஹ் என்று சொல்லும் பொழுது இறக்கைகளுக்கு சொல்லப்படும். பொதுவாக ஜனாஹ் என்று சொல்லும் பொழுது இறக்கைக்கு சொல்லப்படும், ஒரு பறவைக்கு இருக்கக்கூடிய இறக்கை. இப்போ இங்கு எதற்காக இந்த விஷயம் சொல்லப்பட்டது? இதே வார்த்தை தான் தாய் தந்தையுடன் நீங்கள் நடந்து கொள்ள, நல்ல முறையாக நடந்து கொள்ளுங்கள், பணிவாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது வஹ்ஃபில் ஜனாஹக மினத்துல் என்று சொல்லப்பட்டது. உன்னுடைய பணிவை உங்களுக்கு முன்னால் நீ தாழ்த்து கொள்கிறார். அப்போ ஒரு பறவை எவ்வளவு உயர்ந்த மட்டத்தில் அவர் பறக்கக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவள் தன்னுடைய குஞ்சுகளுக்கும் தன்னுடைய குழந்தைக்கும் என்ன செய்யும், தன் பாதுகாப்பதற்காக தன்னுடைய இறக்கையை தாழ்த்து கொண்டு பணிவான முறையில் இருக்கக்கூடிய நிலை. ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுடன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு நம்பிக்கையாளர் இன்னொரு நம்பிக்கையாளருடன் எப்படி இருக்க வேண்டும், அவர் பணிவாக இருக்க வேண்டும். எவ்வளவு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்தஸ்து அல்லது வேறு எந்த ஒரு சிறப்புகளை கொடுத்தாலும் அவர்கள் பணிவாக இருக்குமாறு நமக்கு கட்டளையிடப்படுகின்றது. எதன் மூலமாக? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கட்டளையிட்டு முஃமின்களுக்கு இங்கு சொல்லப்படுகின்றது. எப்படி இன்னொரு வசனத்தில் லஇன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக், நபியே நீங்கள் இணை வைத்தாலும் உங்களுடைய அமல் பாழாகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயாவது இணை வைத்தார்களா? கிடையாது. என்ன இந்த வசனத்துல நபிக்கே இந்த பாவம், இந்த இணை வைத்தல் என்பது, ஷிர்க் என்பது எவ்வளவு பெரிய ஒரு குற்றம் என்றால், நபி செய்தாலே அதனுடைய அனைத்து நன்மையான காரியங்கள் அழிந்துவிடும் என்றால், உம்மத்தினர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இதை மிக கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இந்த வசனத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொல்லப்படுகின்றது, நபிய நம்பிக்கையாளர்களில் யார் உம்மை பின்பற்றுகின்றார்களோ அவர்களிடம் பணிவாக நடந்து கொள்வீராக. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இங்கு கட்டளையிடப்படுகின்றது. இதன் மூலமாக தன்னுடைய உம்மத்தினர்களுக்கு வலியுறுத்தப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், சிறு குழந்தை சிறுவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையை பிடித்து அவர்கள் தன்னுடைய தேவையோ அல்லது ஏதாவது கேள்விகள் இருக்கும் பொழுது கையை பிடி இழுத்துட்டு போவாங்க. இழுத்துட்டு போயிட்டு அங்கே நின்று எதாவது கேட்கணும்னா கேட்பாங்க. அப்பயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, இழுக்கும் பொழுது அவங்க கூடயே போவாங்க. அந்த சிறுவன், ஒரு மாணவனோ ஒரு சிறுவனோ அவருடைய கையை பிடித்து இழுத்து செல்லும் பொழுது எங்கு அவன் விரும்புகின்றார் அங்கு செல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல அவருடைய வாழ்க்கையுடைய எல்லா அம்சத்தை நாம் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் சுப்ஹானல்லாஹ் பணிவான ஒரு விஷயத்திற்கு ஒரு முன்மாதிரியாக இருந்தார். அடுத்த வசனம் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களில் எவரேனும் தனது தீனை விட்டு திரும்பி விடுவாராயின் திரும்ப போகட்டும், அல்லாஹ் வேறொரு சமுதாயத்தை தோற்றுவிப்பான். அவர்கள் எத்தகையவர்களாக இருப்பார்கள் என்றால் அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களிடம் மென்மையாகவும் நிராகரிப்போரிடம் கடுமையாகவும் இருப்பார்கள். அல்லாஹ்வின் பாதையில் கடும் முயற்சியும் மேற்கொள்வார்கள். நிந்திப்பவர்களின் எந்த நிபந்தனைக்கும் அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். இது அல்லாஹ்வின் அருளாகும். தான் நாடியவர்களுக்கு இதனை அவன் அருளுகிறான். மேலும் அல்லாஹ் பரந்த வளங்களின் உரிமையாளனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான். இப்போ இந்த வசனத்திலும் என்ன சொல்லப்பட்டது? சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு முஃமின்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் உங்களுடைய நிலையை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் இல்லையா? நீங்க இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேற விரும்புகின்றீர்கள் என்றால் போங்க, அல்லாஹு தஆலா ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான். அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் அவர்கள் அல்லாஹை நேசிப்பார்கள், அல்லாஹும் அவர்கள் நேசிப்பான். இந்த வசனத்தில் முதல் விஷயம், கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாம் அறிந்து கொள்வோம், அல்லாஹ் நேசிக்கின்றான். அல்லாஹுடைய தன்மைகளில் ஒன்று என்ன? நேசம். அல்லாஹு தஆலா நேசிக்கின்றான். அவன் எப்படி நேசிக்கின்றான்? அவனுடைய ஆற்றலுக்கும் அவனுடைய மகிமைக்கும் எவ்வளவு உகர்ந்ததோ அந்த அளவு நேசிக்கின்றான். அவனுடைய நேசத்தை நாம் மனிதன் நேசிப்பது போல நாம் என்ன செய்ய முடியாது, உவமை நாம் கற்பிக்க முடிய, எடுத்துக்காட்டு சொல்ல முடியாது. அப்போ முதல் விஷயம், அல்லாஹு தஆலா நேசிக்கின்றான். அல்லாஹு தஆலாவுடைய நேசத்தை பெறுவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹுடைய நேசத்தை அடைவதற்காக சில அம்சங்களை இங்கு ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய விளக்கு உரையில் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதில் சில அலாமத்துகளும் சில அடையாளங்கள், அல்லாஹுடைய முஹப்பாவை அடைய வேண்டும் என்றால் என்ன செய்வது, சில விஷயங்களை கூறியிருக்கின்றன. முதல் விஷயம், அன்னல் இன்சான யுதீமு திக்ரல்லாஹ். அல்லாஹ் ஒரு மனிதன் அல்லாஹுடைய நினைப்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே அல்லாஹை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன அர்த்தம் நினைத்து கொண்டே இருப்பது? காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை தான் செய்யக்கூடிய உலகத்துடைய எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹு தஆலா பார்த்து கொண்டிருக்கின்றான், இதை செய்வதற்கு பொழுது எனக்கு கூலி கிடைக்கும், இதை செய்தேன் என்றால் அல்லாஹ் என்னை தண்டிப்பான் கண்டிப்பான் என்ற அந்த நினப்பு திக்ர் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதனால அல்லாஹு தஆலா அவனை நேசிப்பான். இரண்டாவது அடையாளம் பார்க்கும் பொழுது, யார் அல்லாஹு தஆலாவை நேசிக்கின்றார்களோ அல்லாஹு தஆலாவும் அவரை நேசிக்கின்றார். அப்போ அல்லாஹுடைய நேசத்தை அடைய வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிப்பது என்பது நம்முடைய ஈமானுடைய மிக உச்சக்கட்டத்தின் ஒரு விஷயமாக இருக்கின்றது. நம்முடைய தாய் தந்தையை விட, நம்முடைய உயிரை விட, நம்முடைய குழந்தைகள், நம்முடைய குடும்பத்தை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிப்பது இது ஈமானுடைய ஒரு நிபந்தனை. எதுவரை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நேசம் நம்முடைய உள்ளத்தில் எல்லாத்தையும் விட அதிகமாக மேலாக இருக்காதோ அதுவரை உண்மையான முஃமின்களாக ஆக முடியாது. அப்போ இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வுடைய மஹப்பாவும் நேசம் நமக்கு தேவை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிப்பது நம் மீது கடமை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிப்பது என்றால் என்ன அர்த்தம்? அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவருடைய பெயர் சொல்லப்படும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல வேண்டும், அவர்கள் சொன்ன கட்டளையிட்ட விஷயங்களை அமல்படுத்த வேண்டும், அவர்கள் தடுத்த விஷயத்தை நாம் முற்றிலுமாக தடுத்து கொள்ள வேண்டும், அவர் சொன்ன அனைத்து செய்தியும் உண்மை என்று நாம் அதை உண்மைப்படுத்த வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதனால் தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனி, நிச்சயமாக நபியை நீங்கள் மக்களிடம் சொல்லிவிடுங்கள், உண்மையாக நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றீர்கள் என்றால் என்னை பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அப்போ நான் நேசிக்கிறேன் அல்லாஹ்வை என்பது எல்லாருமே சொல்லக்கூடியவர்கள். மனிதர்கள் யாரை கேட்டாலும் நீ அல்லாஹ்வை நேசிக்கிறானா என்ன செய்வான்? ஆமான்னு சொல்லுவான். ஆனா பெரிய விஷயம் என்ன? அல்லாஹ் என்னை நேசிக்கின்றானா, அதுதான் பெரிய விஷயம். நாம் அனைவரும் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம் என்று சொல்கின்றோம். ஆனால் நம்மை அல்லாஹ் நேசிக்கின்றானா? எப்பொழுது அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றினோம் என்றால். இன்னும் அதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அல்லாஹுடைய மஹப்பாவும் அவனுடைய அன்பும் நமக்கு தேவை என்றால் நாம் ஃபராயிதுகளை நாம நிறைவேற்றிய நிலையில் நஃபிலான உபரியான காரியங்களை நாம என்ன செய்ய வேண்டும்? ஈடுபாடு கொள்ள வேண்டும். அது தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், மற்ற இதர அமல்களாக இருக்கட்டும், ஃபரதுகளை கடமையான விஷயங்களை நிறைவேற்றுகின்றோம். அதனுடன் நாம நஃபீலான உபரியான விஷயங்களை நாம் நிறைவேற்றும் பொழுது அல்லாஹு தஆலா நம்மை நேசிக்க ஆரம்பிப்பான். எப்பொழுது அல்லாஹு தஆலா நம்மை நேசிக்க ஆரம்பிக்கின்றானோ நம்முடைய அனைத்து விதமான விஷயங்களும் அவனுடைய கட்டுக்கோப்பில் வந்துவிடும், அவனுடைய பாதுகாப்பில் வந்துவிடும். நாம் அதை தான் கேட்போம் எதை அவன் விரும்புகின்றானோ, நாம் அதை தான் பார்ப்போம் எதை அவன் விரும்புகின்றானோ, நாம் அதை தான் பிடிப்போம் அல்லது பயன்படுத்துவோம் எதை அவன் விரும்புகின்றானோ, நாம் அந்த பாதையில் தான் கடப்போம் எந்த பாதையில் அவன் அனுமதித்தானோ. அப்போ நம்முடைய ஒட்டுமொத்த அனைத்து விஷயங்களும் என்ன, அல்லாஹு தாலாவுடைய கட்டுக்கோப்பில் அவருடைய பாதுகாப்பில் வந்து விடுகின்றது. எப்பொழுது ஒரு மனிதன் ஃபராயிதுகளை, கடமையான விஷயங்களை நிறைவேற்றிய வண்ணமாக நஃபிலான உபரியான அமல்களையும் செய்தார்கள் என்றால். ஆக இது அல்லாஹுடைய மஹப்பாவை பெறக்கூடிய சில விஷயங்களை இங்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆக இன்று 2 வசனங்களை நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள 2-3 வசனங்களை நாம் வரக்கூடிய அமர்வில் பார்க்கலாம். ஆக நம்முடைய வாழ்க்கையில் இந்த பணிவு என்று சொல்லக்கூடிய விஷயம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பணிவால் அல்லாஹு தஆலா மனிதனை உயர்த்துகின்றான். எவ்வளவு அவன் பணிந்து இருக்கின்றானோ அவன் அல்லாஹு தஆலாவின் பார்வையில் அவன் உயர்த்தப்படுகின்றான், மக்களுடைய பார்வையிலும் அவன் உயர்த்தப்படுகின்றான். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் பணிவான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிருவானாக. அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை எப்பொழுதுமே நிரந்தரமாக வைப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.